TNPL 2025 ஃபைனலில் யார் யார் மோதுனாங்கன்னா, idream Tiruppur தமிழன்ஸும் திண்டுக்கல் டிராகன்ஸ் தான் மோதுனாங்க. இதில் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஒரு எண்டில் idream Tiruppur தமிழன்ஸில் நமது சாய் கிஷோர் தான் கேப்டனு. இன்னொரு எண்டில் அஸ்வின் திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு கேப்டனாக இருக்கிறாரு. இந்த ரெண்டு பேட்டில்ல யாரு தான் அந்த கப்பை தூக்க போறாங்க, டிராபி will win அப்படின்ற பார்க்கும்போது திண்டுக்கல் டிராகன்ஸ் செகண்ட் பேட்டிங்கை சூஸ் பண்ணி சூஸ் டு பவுல் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வழக்கம் போல idream Tiruppur தமிழன்ஸுக்கு இந்த டைம் டாஸ் விழுகல. சரி, ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் ஒரு டப்பஸ்ட் ஸ்கோரை டார்கெட்டை செட் பண்ணலாம் அப்படின்னு ஓப்பனிங் இறங்கினா தை ரகீஜா, அதுக்கப்புறமா சாத்விக், இவங்க ரெண்டு பேர் மட்டும் தாங்க அடிச்சாங்க, வேற யாருமே அடிக்கல. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே வேற லெவல்ல போய் வேற மாதிரி சம்பவம் பண்ணி திண்டுக்கல் டிராகன்ஸை 90 ரன்னுக்கே ஆல் அவுட்டை பண்ணி TNPL 2025ல Sai Kishore idream Tiruppur தமிழன்ஸ்க்காக will win the trophy. இது எவ்வளோ பெரிய விஷயம்னா ஒரு எம்பரசிங் மூமெண்டா இருக்கும். ஏன்னா இதுவரை idream Tiruppur Tamizhans இந்த கோப்பையை வின் பண்ணதே கிடையாது. First time we will win the trophy அப்படின்னு சொல்லி Sai Kishore and team and co இவங்க ரெண்டு பேரும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலியமா என்னன்னா சாய் கிஷோரை ஐபிஎல்ல லாட் ஆஃப் டீம் சண்டை போடுவாங்க இவரை வாங்குறதுக்காக. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். என்னமோ ஒரு கம்ஃபர்டபுள் வின்னு. அதாவது இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்க முன்னாடி எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா, ஒன்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் தூக்குவாங்க டிராஃபியை, இல்லைன்னா திண்டுக்கல் டிராகன்ஸ் நடப்பு சாம்பியன்ஸா இருக்க திண்டுக்கல் டிராகன்ஸ் டிபெண்டிங்கா மறுபடியும் கப்பு வின் பண்ணுவாங்கன்னு தான் சொன்னாங்க. ஒருவேளை லைக்கோ கோவை கிங்ஸ் கூட வாங்கலாம்னு சொன்னாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது. சாய் கிஷோர் ஒன் டவுன்னா இறங்குனாரு டீமுக்காக பல எஃபர்ட்டில் போட்டு பல விக்கெட்டுகள் எடுத்து பல ரன்ஸுகளை அடிச்சு, கூட நம்ம சேலத்தின் நாயகன் டி நடராஜன் அவரும் கூட நின்று சப்போர்ட்டை கொடுத்ததுனால ஈஸியா ஃபர்ஸ்ட் டைம் டிராபியை வின் பண்ணிட்டு அந்த செலிப்ரேஷனை பாருங்க, வேற மாதிரி, அந்த மாதிரி, எந்த மாதிரி, வேற மாதிரி. ஒவ்வொரு பிரான்சைஸும் என்ன நினைக்கிறாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு டைமாவது அந்த டிராபியை நம்ம தூக்கிடணும். 18 வருஷமா கப்படிக்காத ஆர்சிபி கூட கப்பு வாங்கிடுச்சு, நம்ம இந்த வருஷம் அடிச்சே ஆகணும். எனக்கு என்னமோ 2025ல நிறைய பேர் அதாவது ஃபர்ஸ்ட் டைமா கப்பு வாங்குறாங்க. ஆர்சிபி வாங்குது, idream Tiruppur Tamizhans வாங்குறாங்க, ஏகப்பட்ட ஃப்ரெஷ் டீம் வாங்குறாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ரொனால்டோ கப்பு வாங்கியிருக்காரு. அதனால என்னன்னா சாய் கிஷோருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டி நடராஜனுக்கு அதை விட பெரிய வாழ்த்துக்கள். இவங்க ரெண்டு பேர் தலைமையில ஒரு கப்பு வாங்குறது அவ்வளோ ஈஸியான விஷயமே இல்லை. ஆனா வாங்கியிருக்கிறாங்க. அது யார் ஆப்பனண்ட் யாரு? ரவிச்சந்திரன் அஸ்வின். அவரையவே போட்டு, அது திண்டுக்கல் மண்ணுல நடக்குது. அங்கே அவங்க டீமை ரவி அஸ்வினையே போட்டு அவன் பொருளை எடுத்து அவனையே போடணுமாப்ல, அந்த மாதிரிதான் போட்டு டிராபியை வின் பண்ணியிருக்காங்க. அதுவும் இமாலய வெற்றி. இது வரைக்கும் இந்த மாதிரி ஃபைனல்ல ஒரு வெற்றியை பார்த்ததில்லை. ஏன்னா அதிக ரன் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. வெற்றி பெற்றது இல்லாம டிராபியையும் தூக்கியிருக்காங்க. First time idream Tiruppur Tamizhans Sai Kishore cup வாங்கி கொடுத்துருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.